மதுரை திருப்பரங்குன்ற திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்து இருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட் ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க அங்கே அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்எஃப் உதவியோட ஐம்பது சிஎஸ்எஃப் கொண்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற விதமா தடுத்து அங்க போறவங்களை எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற வழிபாட்டுரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெட்டிவேல் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் கூட அங்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சார் இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அந்த சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்கொழுந்திருக்கிறது திமுக அவர்களுடைய காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்திருக்கிறது அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை அங்கு வந்து செல்லுகின்ற வழிபாட்டிற்கு செல்லுகின்ற மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை கொடுத்திருக்கிறார்கள் அங்கு சென்ற நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கு யாரும் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கைது செய்துப்பட்டு ஜனநாயகசனுடைய குரல் அல்லது நசிக்கப்பட்டு மக்களினுடைய வாஸ்களின் கட்டுரிமையை நசிக்கப்பட்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டு இந்த இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் மேல நம்பிக்கை இருக்கிறதா ஜுடிஷரியில சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மத்திய உயர் நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக ஆகட்டும் திமுக காவல்துறை போலீஸானது திமுக முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்பாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருபத்தி ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது அங்கே ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்க வந்து வந்து அரசாங்கம் வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் ஒரே செயலாக அவர்கள் அரசாங்கம் சட்டத்தின்படி அரசாங்கம் உயர் நீதிமன்றத்தில் அதிக்க வேண்டும்